Welcome back, this is Trippy Mad. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நீலகிரிய பத்தி உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? சிலப்பதிகாரத்துல கூட நம்ம நீலகிரி பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீலகிரி பேர் வந்து எப்படி வந்தது உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்துல மலைவாழ் மக்கள் வந்து மலை அடிவாரத்துல வாழும்போது மலைத்தொடர்ல ஊதா கலர்ல குறிஞ்சி பூ வந்து பூத்து குலுங்குமாமா. சோ அதை வந்து சிலப்பதிகாரத்துல வந்து காணப்படுகிறது. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா நீலகிரி, நீலம்னா ப்ளூ கலரை குறிக்கிறதுனால கிரிங்கிறது மலையை குறிக்கிறதுனால நீலகிரி என்ற பெயர் நமக்கு வந்தது. சிலப்பதிகாரத்துல இதை பத்தி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1789ஆம் ஆண்டு வந்து பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் நம்ம நீலகிரியை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம நீலகிரி மாவட்டம் கோவை மாவட்டத்துல வந்து ஒரு பகுதியாக சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 1869ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நீலகிரி மாவட்டத்தை வந்து கோவை மாவட்டத்துல இருந்து பிரிச்சு எடுத்துட்டாங்க. பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு கலெக்டர் வேணுங்கிறது ஜான் சுலைவன் வந்து நம்ம நீலகிரி மாவட்டத்து முதல் கலெக்டரா வந்து பணியாற்றினார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் என்ன சொன்னார்னா, ஜான் சுலைவன் சொன்ன ஒரு வார்த்தை வந்து பியூட்டி ஆஃப் ஹில்ஸ். பியூட்டி ஆஃப் ஹில்ஸ்னா அழகிய மலைத்தொடர். அதுக்கப்புறம் கம்பேர் டு சுவிட்சர்லாந்து, அவர் வந்து நம்ம நீலகிரியை சுவிட்சர்லாந்து கூட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து இருக்க வெதரும் கிளைமேட்டும் நம்மளோட நீலகிரியில ஒத்து போனதுனால கம்பேர் பண்ணி சுவிட்சர்லாந்து கூட சொல்லியிருக்காருங்க. கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த மூன்று ஸ்டேட்டையும் வந்து இணைக்கிற ஒரே மாவட்டம் நம்ம நீலகிரி மாவட்டம் மட்டும்தாங்க. தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய சிகரம் தொட்டபெட்டா சிகரம் வந்து நம்ம நீலகிரியில மட்டும்தான் இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து 2637 மீட்டர் உயரமான சிகரம் நம்ம நீலகிரியில இருக்குங்க. ஒரு மனுஷனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா உணவு, அதுக்கப்புறம் தண்ணி மட்டும்தாங்க. இங்க உணவை பொறுத்தளவு அந்த காலத்துல இருந்து இன்னும் வர வந்து விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னென்ன விவசாயம் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றாங்க பாத்தீங்கன்னா தேயிலை டீ தூள், காஃபி பவுடர், காய்கறிகள், இஞ்சி, குருமிளகு, ஃப்ரூட்ஸு, கீரை வகைகள், இது எல்லாமே வந்து நம்ம நீலகிரியில வந்து விவசாயம் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கோத்தகிரி தாலுகால இருக்க தெங்குமரடா பகுதியில நெல்லு, ராகி, கோதுமை, காய்கறி எல்லாமே அங்க வந்து விவசாயம் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அது இல்லாம ஒவ்வொரு மனுஷனுக்கு தேவையான எல்லா அத்தியாவசிய பொருள் எங்களோட நீலகிரியில கிடைக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க, காளானும் மஷ்ரூம் அதையும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. சோ விவசாயத்துல நீலகிரி வந்து ஒரு சிறந்த மாவட்டமாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். அடுத்தது பாத்தீங்கன்னா தண்ணி தாங்க. தண்ணி வந்து மூலிகை தண்ணி தாங்க. சின்ன வயசு முதல் இன்னும் வரை வந்து அந்த மூலிகை தண்ணி குடிச்சுதான் வளர்ந்துருக்கு. அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதுவும் இல்லாம காத்து ரொம்ப பீஸ்ஃபுல்லான காத்து, ஒரு பொல்யூஷன் அந்த காத்துல இருக்காது. இந்த நீலகிரிஸே ஒரு பீஸ்ஃபுல்லான நீலகிரிஸ் தான். அவ்வளவு அழகா இருக்கு. தயவு செஞ்சு மீண்டும் மீண்டும் ஏன் சொல்றேன்னா நீலகிரிஸை விசிட் பண்ணுங்க. இவ்வளவு அழகான ஒரு நீலகிரிஸா வாழ்க்கையில மிஸ் பண்ணிடாதீங்க. மலைகளின் அரசி என்று நம்ம நீலகிரியை சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம நீலகிரியை சுத்தி பார்க்க ஒரு இடமா ரெண்டு இடமா பலாயிரம் இடங்கள் லொகேஷன் இங்க இருக்கு. மறக்காம வாழ்க்கையில ஒரு டைமா நீலகிரியை வந்து விசிட் பண்ணுங்க. நீலகிரி அவ்வளோ ஒரு அழகான இடம், பியூட்டிஃபுல்லான லொகேஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ மறக்காம விசிட் பண்ணுங்க. மாசத்துக்கு மாசம் கிளைமேட்டும் வெதரும் பயங்கரமா சேஞ்ச் ஆயிட்டு இருக்குங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நீலகிரி மவுண்டன் ட்ரெயின் இந்தியாவிலேயே ஒரே ஒரு ட்ரெயின் நம்ம கிட்ட இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. அந்த ட்ரெயினுக்கு ஒரு செல்லமா ஒரு பேர் வச்சிருக்காங்க, டாய் ட்ரெயின்னு சொல்லுவாங்க, பொம்மை வண்டின்னு சொல்றாங்க. ஸோ அது இல்லாம மேட்டுப்பாளையம் டு ஊட்டி வர ஜேர்னி வந்து 40 கிலோமீட்டர்ஸ் பிளஸ் இருக்கும். அந்த ஜேர்னி அல்டிமேட்டான ஜேர்னி. வாழ்க்கையில நீங்க பார்க்காத சீனரிஸ் அங்க பார்க்க போறீங்க. அதுவும் இல்லாம போற வழி ஃபுல்லாவே அல்டிமேட்டா இருக்கும். மவுண்டன்ஸ், வாட்டர் ஃபால்ஸ், ஒவ்வொரு இடம் சீனரிஸ் அல்டிமேட். வாழ்க்கையில ஒரு டைமாவது அந்த டாய் ட்ரெயின்ல பயணம் பண்ணிடும். தயவு செஞ்சு வாங்க. யுனெஸ்கோவே இந்த டாய் ட்ரெயினை பத்தி சொல்லியிருக்காங்க, உலக பாரம்பரிய சின்னமாக சொல்றாங்க, வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். அவங்களே ஏதோ சொல்லும் போது இந்த ட்ரெயின்ல ஏதோ இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி டிராவல் கண்டென்ட் வீடியோ பார்த்து ரெசிபிக்கு ட்ரிப்பி மேட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம நீலகிரி விளாக்ஸோட அப்டேட் கொடுக்க போறோம் நம்ம சேனல்ல. மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானும் தட்டிங்க. அப்பதான் எல்லா வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் ட்ரிப்பி மேட். பாபாய். நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.